الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. وقال رسول الله صلى الله عليه وسلم: من غدا إلى المسجد لا يريد إلا أن يتعلم خيرا أو يعلمه كان له كأجر الحاج تاما حجته. رواه ابن ماجه. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை படைத்து மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் பூமியிலே அமைத்து தந்தான். அவனுடைய சுவாசம், அவனுடைய ரிசுக் இரணம், அவன் எப்படி வாழ வேண்டும் என்ற அத்துணை விஷயத்தையும் அல்லாஹ் படைத்து மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நான் என்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதனை படைத்தேன். அதற்கு பிறகு மனிதன் என்னை வணங்குவதை கொண்டு அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்பதற்காக சில வழிமுறைகளை அல்லாஹ் மனிதனுக்கு கற்றுத்தந்தான். மனிதன் எப்படி இறைவனை வணங்க வேண்டும், நேரான வழியின் பக்கம் எப்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், அத்துணை விஷயங்களையும் நபிமார்களின் மூலமாக அல்லாஹ் மனிதனுக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வந்தான். ஒரு ஹதீஸிலே இப்படி வரும், அஹப்புல் பிலாதி இலல்லாஹ் மசாஜிதுஹா. உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அது மஸ்ஜித்.
அப்கதுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக வெறுப்பான இடம் இருக்கிறது என்று சொன்னால் அசூ, கடைவீதி என்பதாக ஒரு ஹதீஸ் இப்படி சொல்லும். எனவே உலகத்திலேயே இறைவனை வணங்குவதற்கு ஒரு முக்கியமான இடத்தை அல்லாஹ் மஸ்ஜிதாக ஆக்கியிருக்கிறான். மஸ்ஜித் என்பது மிக முக்கியமான ஒரு இடம், அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு இடம். ஒரு இடத்தில் ஒரு மஸ்ஜித் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அது இன்று நேற்று தீர்மானிக்கப்படக்கூடிய விஷயம் அல்ல. உலகத்தை படைப்பதற்கு முன்னதாகவே இந்த இடத்தில் மஸ்ஜித் வர வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறான். ஒரு வரலாற்றிலே ஹதீஸில் இப்படி பதிவு செய்வார்கள், யார் யாரெல்லாம் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய லப்பைக்கு பதிலளித்தார்களோ அவர்கள் காபாவிற்கு வருவார்கள். காபாவை கட்டி முடித்த பிறகு சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சில மண்குவியல்களை தூக்கி எறிவார்கள். முழு உலகமும் அல்லாஹ் பரவச் செய்தான். எந்தெந்த இடங்களில் எல்லாம் அந்த துகள்கள் போய் சேர்ந்ததோ அல்லாஹ் அந்த இடத்தை மஸ்ஜிதாக ஆக்கிவிட்டான். உலகத்திலேயே அல்லாஹுக்கு மிக பிடித்தமான இடம். மனிதர்களுடைய அருள் வளத்தை வானத்திலிருந்து பூமிக்கு இறக்கி கொண்டு வருவது இந்த மஸ்ஜித். ஒரு ஹதீஸ் இப்படி சொல்லும், ஒரு ஊரிற்கு அல்லாஹ் அருள் வளங்களை கொடுப்பதற்கு நாடுகிறான். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளின் மூலமாக அல்லாஹ் அங்கு இருக்கக்கூடிய அருள் வளங்களை பங்கிடுகிறான். அப்ப மஸ்ஜித் என்பது வெறும் வணக்கத்திற்கு மாத்திரம் செய்யக்கூடிய அமல் இடம் கிடையாது. அல்லாஹ்வினுடைய அருள் வளங்களை இழுத்து கொண்டு வரக்கூடியது. உலகத்தில் எந்த பிரச்சனைக்கும் பெருமானாரினுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து பாருங்கள், நிறைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வை ரசூலுல்லாஹ் மஸ்ஜிதிலிருந்து செய்திருக்கிறார்கள். ஹஜ் செய்ய வேண்டும் என்று ஒருவர் ஆசை கொள்ளுகிறார், அவரிடத்தில் போதுமான பணம் இல்லை. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுகிறார்கள், கல்வியை கற்க வேண்டும் என்று யார் நாடுகிறாரோ அவர் மஸ்ஜிதுக்கு வந்து விடுகிறார். அவர் தீனுடைய குர்ஆனினுடைய ஒரு சின்ன வசனத்தையோ அல்லது தர்ஜுமாவை அவர் தெரிந்து கொண்டால் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அவருக்கு கான லஹு அஜ்ருஹு கஅஜ்ரில் ஹாஜ், ஒரு ஹஜ் செய்த ஹாஜியினுடைய நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான். நன்மைகளை இழுத்து கொண்டு வரக்கூடியது அல்லாஹ்வினுடைய மஸ்ஜித்.
இது ஒரு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மாத்திரம் மஸ்ஜித் என்பது கிடையாது. எல்லா தரப்பட்ட மனிதர்களும் பெருமானாரினுடைய காலத்தில் மஸ்ஜிதின் பக்கம் வந்து செல்லுவார்கள். ஒரு நீதிமன்றங்களாக பெருமானாருடைய காலத்தில் மஸ்ஜிதுகள் செயல்பட்டது. பிரச்சனைகள் தீர்க்கப்படக்கூடிய இடமாக மஸ்ஜித் செயல்பட்டது. அல்லாஹ்விடத்திலிருந்து உதவியை வாங்கி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனமாக மஸ்ஜித் செயல்பட்டது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக கடை வீதியின் பக்கம் நடந்து செல்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய மக்களிடத்தில் சொல்லுகிறார்கள், பெருமானாருடைய சொத்துக்கள் மஸ்ஜிதிலே பங்கிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, நீங்கள் வேகமாக செல்லுங்கள் என்று சொல்ல மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வேகமாக ஓடுகிறார்கள். மஸ்ஜிதிற்கு வந்து பார்த்தால் அந்த இடத்திலே சில மக்கள் குர்ஆனை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், சில மக்கள் மசாயில்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், சில நபர்கள் சட்ட திட்டங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்ட மக்கள் எல்லாம் மறுபடியும் அபூ ஹுரைராவிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா அபா ஹுரைரா, நாங்கள் போய் பார்த்தோம், முஹம்மதினுடைய சொத்துக்கள் எதுவும் பங்கிடப்படவில்லையே, எங்களை ஏமாற்றி விட்டீரே என்று கேட்கும் பொழுது அவர் கேட்கிறார், நீங்கள் மஸ்ஜிதிற்கு சென்றவுடன் அங்கு என்ன பார்த்தீர்கள் என்று கேட்கும் பொழுது மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், என்னென்ன கூட்டங்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உங்கள் மீது கைசேதம் உண்டாகட்டும், நீங்கள் எதை பார்த்தீர்களோ அதுதான் ரசூலுல்லாஹினுடைய சொத்துக்கள், தீனுடைய கல்வி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள், யார் ஒருவர் மஸ்ஜிதோடு தொடர்புடையவராக இருக்கிறாரோ அவருடைய அடையாளம் என்ன தெரியுமா? அவர் இறைநேசர் என்பதற்குரிய அடையாளம் தான் அது என்பதாக சொல்லுவார்கள். 7 நபர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் அரிசின் நிழலின் கீழ் இடமளிக்கிறான். 7 நபர்கள். அதுல ஒரு ரசூலுல்லாஹ் ஒரு சொல்லி காட்டுகிறார்கள், வகல்புன் முஅல்லகுன் பில் மசாஜித். தான் வீட்டுக்கு போனாலும் கூட அவருடைய உள்ளம் மறுபடியும் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து மஸ்ஜிதிற்கு வர வேண்டும் என்று நாடிக்கொண்டே இருக்கிறதே, அந்த உள்ளம் தான் நாளை மறுமையில் அல்லாஹுவினுடைய அரிசி நிழலின் கீழ் இடம்பெறக்கூடிய 7 நபர்களில் ஒரு நபர் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. மஸ்ஜித் என்பது ஏதோ ஒரு வணக்கத்திற்குரிய இடம் மாத்திரமல்ல, எல்லா பிரச்சனைகளுக்குரிய தீர்வும் மஸ்ஜிதில் தான் சஹாபாக்கள் வந்து விடை பெற்றார்கள். வியாபாரத்தில் பிரச்சனையா, நேராக ரசூலுல்லாஹ்வை பார்ப்பதற்காக வேண்டி மஸ்ஜிதிற்கு வருவார்கள். நாட்டிலே புயல் அடிக்கிறதா, மழை அடிக்கிறதா, வெள்ளங்கள் வருகிறதா, அனைத்தினுடைய தீர்வும் மஸ்ஜிதில் வந்து தீர்வு காணப்பட்டது.
இன்றைக்கு மஸ்ஜித் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சாரார் வணங்குவதற்கு ஒதுக்கிக் கொள்கிறோம். ஒரு குறிப்பிட்ட சாரார் கைகால்கள் கழுவுவதற்கும், ஒரு குறிப்பிட்ட சாரார் மலஞ்சலம் கழிப்பதற்காக வேண்டி மாத்திரம் மஸ்ஜிதுகள் பயன்படுத்தப்படுகிறதே. அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்திலே மஸ்ஜிதுகள் எல்லா காலங்களிலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் பார்த்தார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹதீஸ். அவங்க அறிவிக்கிறாங்க, நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜும்மாவினுடைய ஹுத்பாவில் பெருமானார் பிரசங்கம் செய்வதற்காக வேண்டி எழுந்து நிற்கிறார்கள். அதுல ஒரு தோழர் வருகிறார், வந்து கேட்கிறார், ஹலக்கத்தில் அம்வால் வன்கதாஅத்தில் சுபுல், யா ரசூலல்லாஹ், ரொம்ப காலமா மழை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், பஞ்சம் எங்களை வாட்டி வதைக்கிறது யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பொருட்கள் எல்லாம் கால்நடைகள் எல்லாம் தண்ணீரில் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டு மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது, எங்களுடைய உதடுகள் எல்லாம் காய்ந்து போய்விட்டது. அது மாத்திரமல்ல, வன்கதாஅத்தி சுபுல் யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பாதைகளும் கூட துண்டிக்கப்பட்டு விட்டது. எனவே நீங்கள் ஃபதுஉல்லாஹ யுகீசனா, அல்லாஹ் எங்களுக்கு மழை பொழிவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். முக்கியமான பிரச்சனைய எங்க வந்து சஹாபாக்கள் பார்க்கிறாங்க? மழை இல்லை என்பதற்காக வேண்டி மஸ்ஜித் பக்கம் சஹாபாக்கள் வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே இடத்திலேயே இரண்டு கரத்தை உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை தருவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை கேட்கிறாங்க. அல்லாஹும்ம அகிஸ்னா மூன்று தடவை கேட்கிறாங்க. இதை பார்த்துவிட்டு கொஞ்ச நேரத்திலே அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் சொல்லி காட்டுகிறார், வல்லாஹி வல்லாஹி மா நரா ஃபிஸ் ஸமாஇ மினஸ் சபா சஹாபின் வலா கஸஅத்தின். அல்லாஹ் மீது சத்தியமாக பெருமானாரிடத்தில் அந்த தோழர் கோரிக்கை வைக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு துண்டு மேகங்கள் கூட நாங்கள் பார்க்கவில்லை. எப்பொழுது ரசூலுல்லாஹ் துஆ செய்ய ஆரம்பித்தார்களோ, ஒரு கேடயம் போன்ற மேகங்கள் அந்த நகரை சூழ்ந்து கொண்டது, எங்களுக்கு மேல் நிழலிட ஆரம்பித்தது. கொஞ்ச நேரத்திலே தண்ணீர் கொட்டோ கொட்டென்று கொட்டியது, மழைகள் அதி பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பித்தது. எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா, நாங்க எங்களுடைய கணுக்கால்களை அளவிற்கு தண்ணீர் நெருங்கி விட்டது என்று சஹாபாக்கள் பெருமானாரினுடைய துஆவை பார்க்கிறார்களேயானால் எல்லா பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வு இந்த மஸ்ஜிதில் இருக்கிறது.
அல்லாஹ்வினுடைய உதவியை நேரடியாக வாங்கி தரக்கூடிய இல்லம் இந்த மஸ்ஜித். இந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய துஆ பரக்கத்தினால எப்படி போச்சு தெரியுமா சூழ்நிலை? அடுத்த ஜும்மா வரைக்கும் தொடர்ந்து மழை, மழை வானத்தை உடைத்துக் கொண்டு பீத்துக் கொண்டு வருவதை போன்று மழை எந்த அளவுக்கு வருதுன்னா, அடுத்த ஜும்மாவிற்கு இன்னொரு தோழர் வந்து நின்று விட்டார். தகல ரஜுலுன் மின் பாபில் மஸ்ஜிதி ஃபில் ஜும்அத்தி வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லா ஃபஇன்னஹு யக்துப். எந்த குத்துபாவில் பெருமானார் மழைக்காக வேண்டி துஆ செய்தார்களோ அந்த குத்துபாவில் அடுத்த வாரம் இன்னொருவர் வந்து நின்று விட்டார். அவர் சொல்லுகிறார், பெருமானாரே யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். ஹலக்கத்தில் அம்வால் வன்கதஅத்தி சுபுல் ஃபதுஉல்லாஹ ஐயும்சிகஹா. இங்க இப்ப எங்களால நடக்க முடியல, இப்ப எங்களுடைய பொருட்கள் எல்லாம் தண்ணீரினால் பாதிக்கப்பட்டு போனது யா ரசூலல்லாஹ், நீங்கள் அந்த மழை நிற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துஆ செய்யுங்களேன். எப்பங்க போன துவா எப்படி இருந்தது, இந்த துவா எப்படி இருக்கிறது? அல்லாஹ்விடத்திலிருந்து உதவியை வாங்கி தரக்கூடிய இல்லங்கள் இந்த மஸ்ஜித். யோசித்து பார்க்கிறோம், மிக முக்கியமான இடம் இந்த மஸ்ஜித். அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத் தரக்கூடியது. எந்த இடங்களில் மஸ்ஜிதுகள் சரியான முறையில் வணங்கப்படாமல் பூட்டப்படுகிறதோ, எந்த இடங்களில் மஸ்ஜிதுகளுக்கு எதிராக அநீதம் விளைவிக்கப்படுகிறதோ, அந்த இடங்களில் அல்லாஹ் தொடர்ந்து வேதனைகளை தந்து கொண்டே இருக்கிறார். தொடர்ந்து வேதனைகளை தந்து கொண்டே இருக்கிறார். அதனுடைய தாயியாக அல்லாஹ் மாற்று மத சிந்தனைகள் கொண்ட கூட்டத்தை அல்லாஹ் உருவாக்குகிறான். அப்ப மஸ்ஜிதுகள் எந்த இடத்தில் அமல்களை கொண்டு அலங்கரிக்கப்படுகிறதோ அந்த நாட்டை அல்லாஹ் செழிப்பாக மாற்றுகிறான். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், சமீபத்திலே சவுதியினுடைய தலைநகர் ரியாத்தினுடைய பகுதியில் மௌசிஉர் ரியாத், ரியாத் சீசன் என்று சொல்லி ஒரு கோலாகலமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஈவெண்ட் ஒன்றை ஏற்படுத்தினார்கள். பிரம்மாண்டமான ஈவெண்ட், உலகத்தினுடைய பிரசித்தி பெற்ற அத்தனை நபர்களும் அந்த ஈவெண்டில் பங்கேற்றார்கள். காபாவினுடைய டிஜிட்டல் பேனர்களின் மூலமாக அந்த ஈவெண்ட் காட்டப்படுகிறது. எந்த அளவுக்கு வருது என்று சொன்னா, அந்த ஈவெண்ட் நடக்கக்கூடிய ஹோட்டலுக்கு பக்கத்துல மக்ரீபு தொழுகையில இமாம் அவர்கள் சூரத்துல் மரியமை ஓது தொழ வைக்கிறார்கள். ஈவெண்டிலிருந்து வரக்கூடிய சப்தம் தொழுகையாளிகளுடைய சப்தத்தை விட அதிகமானது. கிராத் ஓதுவதை கூட பின்னால் நிற்பவர்கள் கேட்க முடியவில்லை, அந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னா, எந்த இடங்களில் தொழுகையாளிகளுக்கும் மஸ்ஜிதுகளுக்கும் இடையூறு ஏற்படுகிறதோ அந்த சூழ்நிலை சீதோச நிலையை அல்லாஹ் மாற்றி விடுகிறான்.
சமீபத்துல பார்த்தமா இல்லையா? ஸ்னோஃபால் இதுவரைக்கும் சவுதியினுடைய வரலாற்றில் இல்லாத, இதுவரைக்கும் வரலாற்றில் பார்க்க முடியாத பனிமழையை அல்லாஹ் சவுதியில் இறக்கி இருக்கிறான். இதுவரைக்கும் இல்லாத ஒரு பிரம்மாண்டமான வெள்ள பிரளயத்தை அல்லாஹ் அரபு தேசத்தில் இதுவரைக்கும் வரச் செய்திருக்கிறானே. சூதோஷ நிலையினுடைய மாற்றத்தை அல்லாஹ் தன் பக்கம் வைத்திருக்கிறான். சவுதி அரசாங்கம் நினைக்கிறது, மக்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், இந்த ஸ்னோஃபால் ஒரு பெரிய இயற்கை மாற்றம், இது ஒரு சாதனை என்று நினைக்கிறார்கள். இது சாதனை அல்ல. அல்லாஹ் எந்த இடங்களில் இறை இல்லங்களுக்கு எதிரான விஷயங்கள் எங்கு நடைபெறுகிறதோ, மஸ்ஜிதுகளுக்கு எதிரான களியாட்டங்கள் எங்கு நடைபெறுகிறதோ அந்த இடத்தில் அல்லாஹ் வேதனைகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். கௌமு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒரு இடத்தில் பதிவு செய்வான். அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தின் பக்கம் மக்கள், ஹூது கூட்டத்திடத்தில் அந்த நபி மக்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். அழைப்பை ஏற்க மறுத்து விடுகிறார்கள். மீண்டும் மீண்டும் பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஹூது நபி அந்த கூட்டத்திற்கு எச்சரித்தும் கூட அவர்கள் அந்த பாவத்தை விடவில்லை. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அல்லாஹ்வினுடைய வேதனை உங்களை வந்து பற்றி கொள்ளும் சொல்லிவிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல கருமேகங்கள் அந்த கூட்டத்தின் மீது மேலிட ஆரம்பிக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஃபலம்மா ரஆஹா ஆரிதஹா சாஃபிலஹா ஃபம்திர்னா. அந்த கூட்டம் எல்லாம் பேசுனா, இந்த மேகம் நமக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல மழையை தந்துரும். எல்லாரும் சந்தோஷமாக இருந்தார்கள். அதற்கு பிறகு அந்த கூட்டத்தை அல்லாஹ் அழித்தொழித்தான். அந்த கூட்டத்தை அல்லாஹ் இல்லாமலாக்கினோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். எந்த இடத்தில் மஸ்ஜிதுகளுக்கு எதிரான அநீதங்கள் கட்டவிழ்க்கப்படுகிறதோ, இறை இல்லங்கள் எந்த இடங்களில் தகர்க்கப்படுகிறதோ, அந்த இல்லத்தை அந்த நாட்டில் அல்லாஹ் பெரும் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார். யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்தில் நுழைந்தவுடனே ரசூலுல்லாஹ் செய்த மிக முக்கியமான பணி இதுதான், மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த இடங்களில் மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்படாமல் பாழ்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்தினுடைய மக்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் இறுக்கமாக ஆக்குகிறார். எதற்காக வேண்டி சொல்லுகிறோம் என்று சொன்னால், சமீப காலமாக நிறைய இடங்களில் மஸ்ஜிதுகளுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய மஸ்ஜிதுகள் திட்டமிட்டு தாக்கப்படுகிறது. யூபியில சம்பல் என்னும் இடம், அந்த சம்பல் என்னும் இடத்தில் மஸ்ஜித் ஒன்று கட்டப்பட்டு சுமார் 400 வருடங்கள் பழமையான அந்த மஸ்ஜிதில ஒரு கோர்ட்டிலே கேஸ் ஒன்று மனு தாக்கல் செய்கிறார்கள் சில அமைப்பினர்கள். என்ன தாக்கல் செய்கிறாங்க? சுமார் 400 வருடம் பழமையான மஸ்ஜித், இந்த மஸ்ஜிதிலே பாபர் தான் நம்முடைய விஷ்ணு கல்கி அவதாரம் எடுத்த இந்த இடத்தில் பாபர் மஸ்ஜிதை கட்டி இருக்கிறார் என்ற ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து வர்றாங்க. அவிழ்த்து விட்டு இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகி கொண்டே இருக்கிறது. இந்த மஸ்ஜிதுல கோயில் இருந்ததாக அவர்கள் சில அமைப்பினர்கள் சில ஆதாயங்களுக்காக வேண்டி பொய்களை பரப்ப பரப்ப சமீபத்திலே நவம்பர் போன செவ்வாய் நவம்பர் 18 இந்த கோர்ட்டு கேஸுக்கு, இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வந்து விடுகிறது. எவ்வளவு துரிதமான பிரச்சனை இது. அடுத்த நாளே எவ்வளவு விஷயங்கள் பாருங்கள். ஒரு சிறுபான்மையினருக்கு எதிராக எவ்வளவு வேகமாக செயல்படக்கூடிய அரசு. நாட்டிலே எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு ஹாஸ்பிட்டலில் சரியான ஆக்சிஜன் இல்லாத எத்தனையோ குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கிறது. மருத்துவத்திற்குரிய சரியான உபகரணங்கள் இல்லாமல் குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஒரு பிரச்சனையாக பார்க்காம நவம்பர் 18 என்றைக்கு கோர்ட்டில் இந்த அமைப்பினர் கேஸை தாக்கல் செய்கிறார்களோ அதே தினத்திலே கோர்ட்டு முடிவு செய்கிறது. சில நபர்கள் அகழ்வாராய்ச்சி சொந்தமானவர்கள் போய் அந்த இடத்தில் மஸ்ஜித் இருக்கிறதா, கோயில் இருந்ததா இல்லையா செக் பண்ணிட்டு வாங்கன்னு கோர்ட்டு அன்னைக்கே ஒரு மணி நேரத்துல அந்த கேஸ் வந்து அமலுக்கு வருது. அங்க இருக்கக்கூடிய கோர்ட்டில் இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து மஸ்ஜிதிற்காக வேண்டி அந்த இடத்தில் உள்ளே கோயில் இருந்ததா இல்லையா என்று செக் பண்ணுவதற்காக வேண்டி போகும் பொழுது அரசு அதிகாரிகளோடு சில நபர்கள் கோஷமிட ஆரம்பிக்கிறாங்க. சில வார்த்தைகளை சொல்லி கோஷமிட ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மஸ்ஜிதினுடைய பணியாள்கள் 4 நபர்கள் உள்ளே வரக்கூடாது என்று தடுக்கிறாங்க. இவர்கள் கோஷத்தை சப்தமிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதிகாரிகளோடு கோஷமிடுவதற்கு என்ன வேலை? சப்தமிட்டு கட்ட கைகலப்பு அதிகமாகிறது. அனுமதி வாங்கி திட்டமிட்டு அந்த இடத்தில் 4 நபர்கள் சுட்டு ஷஹீதாக்கப்படுகிறார்களே. ஆனால் எதிராக மெசேஜ் அனைத்து நபர்களுக்கும் செய்தி எப்படி போய் சேருது தெரியுமா? கோர்ட்டினுடைய ஆர்டரை மீறி இவர்கள் தடுத்ததின் காரணமாக இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே அவர்கள் கோர்ட்டையும் மீறக்கூடியவர்கள் என்ற நியூஸை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு மணி நேரத்தில் இவைகள் எல்லாம் நடந்து முடிகிறது என்று சொன்னா இஸ்லாமிய, குறிப்பாக இந்திய நாட்டிலே இறை இல்லங்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. 1947 இந்தியாவில் சுதந்திரம் அடைந்த உடனே உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா?
உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு எல்லா தரப்பட்ட பொது தலங்களும் கோயில்கள் அப்படியே இருக்க வேண்டும், மஸ்ஜிதுகள் அப்படியே இருக்க வேண்டும், கிறிஸ்தவ சர்ச்சுகள் அப்படியே இருக்க வேண்டும். இனிமேல் அதற்குள்ளே கோயில் வந்தது, கோயில் இருந்தது, மஸ்ஜித் இருந்தது என்று மறுபடியும் யாரும் எந்த பிரச்சனையும் கிளப்பக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மீறி இனிமேல் பாபர் மஸ்ஜிதோடு சென்று விட வேண்டும், முடித்துக் கொள்ள வேண்டும், மறுபடியும் அந்த பிரச்சனையை கிளப்பக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பாணையை மீறி இன்றைக்கு சில இடங்களிலேயே மஸ்ஜிதுகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் நாம் எல்லாம் யோசிக்கிறோம், அல்லாஹ்வினுடைய வேதனை, அல்லாஹ்வினுடைய வேதனை ஒரு சில நபர்களின் மூலமாக முழு நாட்டையும் பாதிக்கப் போகிறதோ என்ற அச்சத்தை நம் முன்னே ஏற்படுத்துகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் எந்த இடங்களில் மஸ்ஜிதுகளுக்கு எதிரான அநீதங்கள் அதிகமாகிறதோ அந்த இடங்களில் முதல் கட்டமாக அல்லாஹ் அந்த மஸ்ஜிதின் மூலமாகவே அந்த நபர்களுடைய வாழ்வை பாழாக்குகிறான். சோதனைகள் என்பது உண்மை. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், வமன் மனஅ அظلم மிம்மன் மனஅ மஸாஜிதல்லாஹ் ஐ யுஸ்கர் ஃபீ ஹஸ்முஹு வ சஆ ஃபீ ஹராபிஹா. அவனை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? யார் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய தொழுகையாளிகள், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் மஸ்ஜிதிற்குள் வருவதை தடுக்கிறார்கள். தடுத்து மஸ்ஜிதை பாழாக்குவதற்கு யார் முயற்சி செய்கிறார்களோ அவனை விட மிக அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அல் குர்ஆனில் அல்லாஹ் கேள்வி மேல் கேள்வி கேட்கிறான். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய விரோதிகள் யார் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய மஸ்ஜிதை இடிப்பதற்கு முற்படுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வரலாற்றை நீங்கள் நாம படித்து பார்க்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். எந்த இடத்தில் மஸ்ஜிதுகள் அமல்களை கொண்டு அலங்கரிக்கப்படுகிறதோ அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் சீராக வைத்திருக்கிறார். எந்த இடங்களில் மஸ்ஜிதுகள் பாழ்படுத்தப்படுகிறதோ அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் முடக்குகிறான். ஏனென்றால் ஒவ்வொரு தொழுகையாளிகளுடைய மூச்சு சுவாசத்தையும் அல்லாஹ் ஷிஃபாவாக வைத்திருக்கிறான். நாம விளங்கல்ல, ஆனா மாற்றுமத சகோதரர்கள் இன்றைக்கு முழு தமிழகம் மாத்திரமல்ல, முழு உலகத்திலேயும் ஒவ்வொரு தொழுகையாளிகள் தொழுதுவிட்டு போன பிறகு என் பிள்ளையினுடைய உடலில் ஊதுங்கள் என்கிறார்கள். நீங்க கொஞ்ச நேரம் ஊதுங்க, உங்களுடைய காற்றின் சுவாசம் எங்கள் மீது படட்டும், எங்களுடைய நோயை அல்லாஹ் ஷிஃபாவாக்குகிறான். கண்கூடாக பார்த்ததினால் தான் இன்றைக்கு முழு தமிழகத்தினுடைய எல்லா மஸ்ஜிதிலேயும் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, மாற்று மத சகோதரர்களும் மஸ்ஜிதில் வந்து அடைக்கலம் புகழ்கிறார்களே. ஆனால் நம்முடைய நற்குணம், பெருமானார் காட்டி தந்த வழிமுறை நாம் அமல் செய்யும் பொழுது அல்லாஹ் இந்த மஸ்ஜிதை இன்னும் அதிகமாக்கிக் கொண்டே இருப்பான், பரக்கத் பொருந்திய இடமாக மாற்றிக்கொண்டே இருப்பான். யோசித்து பார்க்கிறோம். இன்றைக்கு மஸ்ஜித் என்பது வெறும் தொழுகையாளிகளுக்கு மாத்திரம் இருப்பதல்ல.
பிரச்சனையான காலத்திலே, சீதோஷ நிலை மாற்றமான காலங்களில் அது தங்கக்கூடிய அபயம் தரக்கூடிய இடமாக நாம் பயன்படுத்துகிறோம். நீங்க மாத்திரமல்ல, எங்களோடு நீங்களும் வந்து மாற்று மத சகோதரர்களையும் வந்து அரவணைக்கக்கூடிய இடமாக இன்றைக்கு மஸ்ஜிதுகள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு சில சாரார், ஒரு சில அமைப்பினர் ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி தமிழகத்தினுடைய பல இடங்களிலும் கூட இது போன்று கோயில்கள் இறந்ததாக புரளிகளை கிளப்பிவிட்டு அதன் மூலம் காசு பணத்தை ஆதாயத்திற்காக வேண்டி சில கூட்டங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட முயற்சியை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய முயற்சி எவ்வளவு நாள் நீடிக்கும்? அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமக்கரு, அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள். ஒமக்கரல்லா, அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். நீங்க எப்படி சூழ்ச்சி செய்தாலும் இந்த சூழ்ச்சியை அல்லாஹ் தவிடுபடியாக ஆக்கி விடுவார். ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை அல்லாஹ் 1000 வழிகளில் சரி செய்வான். பாபர் மஸ்ஜிதை இழந்தோம், அதற்கு பகரமாக 100 அல்ல 1000 மஸ்ஜிதை அல்லாஹ் இந்தியாவில் நிலைநாட்டி விட்டானே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய மஸ்ஜிதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை தன் கைவசம் வைத்திருக்கிறார். காபா எப்படி அல்லாஹ்வின் புறத்தோடு பாதுகாக்கப்பட்டிருக்கிறதோ, உலகத்தினுடைய அத்தனை மஸ்ஜிதுகளும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பில் இருக்கிறது. காபாவை இடிக்க வந்த ஆபிரகாமுடைய நிலை என்னவானது என்று அல் குர்ஆன் பேசும். வதர்மீஹும் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சின்ன சின்ன பொடி கற்களை கொண்டு கற்பனைக்கு எட்டாத மிகப்பெரிய யானை பலம் உடைய ஆபிரகாமுடைய படையை நாம் சின்ன பின்னமாக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்விற்கு எந்த விஷயத்தை கொண்டு எப்படி தீர்வு காண முடியும் என்பதை அல்லாஹ் நன்கு அறிந்திருக்கிறான். எனவே அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்துடைய தொடர்பை நாம் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதோடு நாம் அதிகமாக தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்முடைய பரக்கத்தினால் ஊர்வாசிகளுக்கு அல்லாஹ் பெரிய வளர்ப்பையும் ஒரு பெரிய செழுமையை தந்து விடுகிறார். நாம மஸ்ஜிதுடைய தொடர்போடு விட்டு விட்டோமே ஆனால் கிராமப்புறங்களிலேயே சில மஸ்ஜிதுகள் பூட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவல நிலையை நாம் பார்க்கிறோம். பக்கத்துல நம்ம ஊர் மேலூர் கிட்ட இருக்கக்கூடிய பக்கத்துல ஒரு கிராமம், அந்த கிராமத்துல மஸ்ஜிதுல தொழுகிறதுக்கே ஆள் வரல. அப்படியே பரணிகள் மேல வந்து கட்டைகள் எல்லாம் உதிர்ந்து மஸ்ஜிதுக்குள்ளே கொட்ட ஆரம்பிக்கிறது. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மாற்று மத சகோதர ஒரு வயசான ஒரு பாட்டி டெய்லி வந்து இதுல யாரும் இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விளக்கு ஏத்தி விட்டு டெய்லி செல்கிறார்களே ஆனால் நம்முடைய இஸ்லாமியர்களுடைய அவல நிலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய மஸ்ஜிதுகள் எப்படி பாழாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மூதாட்டி சொல்றாங்க, தொழுவதற்கு ஒரு பாயும் வர்றதில்லை, அதனாலதான் இருட்டா போட்டிருக்க கூடாதுன்னு சொல்லி நான் விளக்க பத்த வச்சுட்டு போறேன்னு சொல்லுகிறார்களே. ஆனால் மாற்று மதத்திற்கு இடத்தில் இருக்கக்கூடிய சிந்தனை கூட ஒரு சிலர் நம்முடைய இஸ்லாமியர்களிடத்தில் குறைந்து கொண்டே வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சில இடங்களில் மாட்டு தொழுவங்களாக மஸ்ஜிதுகள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் உடைய பொருத்தத்தை பெறுவதற்குரிய மிக முக்கியமான இடம் இந்த மஸ்ஜித். அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை இழுத்துக் கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான இடம் இந்த மஸ்ஜித். மஸ்ஜிதுகள் அலங்காரம் செய்யப்படும் பொழுது அல்லாஹ் அவரை பிரியப்படுகிறார். மஸ்ஜிதினுடைய சிறு தூசியை அகற்றினாலும் அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய அந்தஸ்தை வழங்கிக் கொண்டே இருப்பானே. ஒரு மூதாட்டி மஸ்ஜித் நபவியில நின்று கொண்டு கொஞ்ச நேரம் அதை சுத்தி சுத்தம் செய்து கொண்டே இருப்பாங்களாம். தொழுது முடிச்சிட்டு யாரெல்லாம் போவாங்களோ அந்த மூதாட்டி கிளீன் பண்ணி விடுவாங்க. கொஞ்ச காலமானது அந்த மூதாட்டி காணாம போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்த உடனே கேட்கிறாங்க, மஸ்ஜிதை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மூதாட்டி எங்கன்னு கேட்ட உடனே, அது மாத்தத்து யா ரசூலல்லாஹ், அவங்க மௌத்தாயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அலா உஹ்பிருனி, எனக்கு இதை முன்னாடியே சொல்லி இருக்க கூடாதா? வேகமாக மூதாட்டி அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை நோக்கி ரசூலுல்லாஹ் விரைந்து சென்றார்கள். அந்த இடத்தில் நின்று அந்த மூதாட்டியினுடைய சொர்க்கத்திற்காக வேண்டியும் மக்ஃபிரத்திற்காக வேண்டியும் ரசூலுல்லாஹ் தன் கரத்தை உயர்த்தி துஆ செய்தார்களேயானால், மஸ்ஜிதுகளுக்கு நாம் உதவிகள் செய்யும் பொழுதும் மஸ்ஜிதிற்காக வேண்டி நாம் பணிவிடைகள் செய்யும் பொழுதும் அல்லாஹ் இந்த உலகத்தில் மாத்திரமல்ல மறு உலக வாழ்க்கையையும் அல்லாஹ் சிறப்பாக ஆக்குகிறான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்திற்கு ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா காலமும் மஸ்ஜிதோடு தொடர்புடையவர்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்